ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் பிரவீன், விஸ்டா அகாடமி ஈரோட்ல இருந்து. ஸோ இன்னைக்கு நம்ம ஆல்ரெடி ஷார்ட்ஸில் ஒரு வீடியோ போட்டிருப்போம். எதை பற்றி அப்படின்னா, ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனோட twenty twenty five twenty twenty சிக்ஸோட annual calendar. அதாவது ஆனுவல் பிளானர்ன்றது வேற, ஆனுவல் கேலண்டர்ன்றது வேற. என்ன ஆனுவல் கேலண்டர் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நேம் ஆஃப் the exam, என்னென்ன போஸ்டிங்க்கு என்னென்ன எக்ஸாம்ஸ்க்கு அப்படின்றதான் நேம் ஆஃப் the exam. அந்த டேட் ஆஃப் அட்வர்டைஸ்மெண்ட், எப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆக போகுது, அண்ட் க்ளோசிங் டேட், எப்போ அப்ளிகேஷன் வந்து க்ளோஸ் ஆக போகுது, அண்டு எந்த மந்தில் இந்த எக்ஸாம்ஸ்லாம் நடக்க போகுது அப்படின்றத பற்றி தான். சரி சார், அதுக்கு முன்னாடி ஒரு சில முக்கியமான விஷயங்கள் பார்க்கணும் அப்படின்னா, நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும், சரிங்களா, நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் எல்லாரும் படிக்கிறது இன்னொன்று அப்படிதான், எலிஜிபிலிட்டி அப்படிதான் இருக்கும். எல்லாரும் படிக்கிறது டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே குரூப் ஃபோர் எழுதலாம், பதினெட்டு வயசு முடிச்சிருந்தாலே குரூப் ஃபோர் எழுதலாம். அப்புறம் டிகிரி முடிச்சிருந்தா ஏஜ் லிமிட்டே கிடையாது, group two and two A, group four இதெல்லாமே எழுதலான்றக்காக நம்ம we are focusing only on T N P S Cs. But அந்த டிஎன்பிஎஸ்சியில் அதுக்காக டிஎன்பிஎஸ்சி படிக்க வேணான்னு சொல்லலை, டிஎன்பிஎஸ்சி வந்து ப்ரிப்பேர் ஆகாதீங்கன்னு சொல்லலை. I am not demotivating you. But T N P S C இல்லாமல் இப்போ நம்ம விஸ்டா அகாடமிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு ஒரு கிளாஸ் போகும், தனியாக ஆர்ஆர்பி எஸ்எஸ்சி பேங்கிங்க்கு ஒரு கிளாஸ் போகும். எஸ்எஸ்சிக்கு ஜாயின் பண்ணுறவங்களோட எண்ணிக்கைகள் ரொம்ப கம்மி. Not only here, open டாக்காக சொல்லணும் அப்படின்னா எல்லா விதமான இன்ஸ்டியூட்டை பற்றியும் தான் சொல்கிறேன். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ்சிக்குன்னு ஃபோக்கஸ் பண்ணுறவங்களோட அந்த என்ன சொல்கிறது, அந்த ஆர்வம் அப்படின்றது கம்மி. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா சிலபஸோட பயம். ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னா, those are preparing for banking and railways and also for insurance exams, you are capable to write also S S C exam. Staff selection கமிஷனும் நீங்கள் எழுதலாம். ஏன் எஸ்எஸ்சி எக்ஸாமை இவ்வளோ தூரம் நான் எடுத்து வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ இப்போ இந்த ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு தேவையான, அதாவது நம்ம நினைப்போம் ஒரு கெத்தான ஜாப்பாக வேணும், நம்ம ஒரு அதிகாரத்தில் இருக்கணும், நம்ம வந்து ஒரு நாலு பேர்த்துக்கு வந்து என்ன சொல்கிறது ஆர்டர்ஸ் கொடுக்கணும், அந்த மாதிரியான ஒரு கெத்தான ஜாப்ல இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா please be concentrate on S S C, staff selection commission. இதை பற்றி அட்லீஸ்ட் கொஞ்சம் என்னன்னு போய் பாருங்க, ஓகேங்களா? அட்லீஸ்ட்டுன்னு பார்க்குற காலங்கள்லாம் தாண்டிட்டோம்னு நினைக்கிறேன். ஏன் ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சிக்குன்னு ஒரு குரூப் இருக்கு, பேங்கிங்க்குன்னு ஒரு குரூப் இருக்கு, ரயில்வே எக்ஸாம்ஸ்க்குன்னு ஒரு குரூப் இருக்கு. பட் இந்த எஸ்எஸ்சி அப்படின்றதுக்குன்ற குரூப் இருக்கு, பட் ரொம்ப கம்மியா இருக்கு, ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு இந்த ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் எழுதிட்டு போறவங்க அவங்களாம் என்ன மாதிரியான ஜாப்ஸ் எல்லாம் சார் இருப்பாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, assistant audit officer and assistant account officer, income tax inspector, junior statistical officer, auditor, அது போக யூடிசியில் அண்ட் இது போக சிஹெச்எஸ்எல் எழுதுறவங்களுக்கு, இப்போ நான் சொன்னதெல்லாம் சிஜிஎல், சிஹெச்எஸ்எல் எழுதுறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா Postal assistants, post office இருக்கு இல்லையா, postal assistants and data entry operator, lower division clerk and data entry operator for grade A, junior secretariat for assistant. So இது எல்லாமே ஓகேங்களா? யா, நாம் நம்மளும் வந்து ஒரு உங்களுக்கு சொல்லணுன்றக்காக எடுத்த நோட்ஸ் தான் இதெல்லாம். ஓகேவா? இது இல்லாமல் இன்னும் நிறைய வேக்கன்சிஸ் வந்து எஸ்எஸ்சியில் வந்து குமிஞ்சு கிடக்குங்க. நிறைய வேக்கன்சிஸ் இருக்கு. ஒரு தோராயமாக சொல்லணும்னா இப்போ அதை பற்றி தான் சொல்ல போகிறோம். Selection post exam phase thirteen, last year வந்து பேஸ் டுவெல் நடந்தது, இப்போ பேஸ் தேர்ட்டீன் நடக்க போகுது. இதோட டேட் ஆஃப் அட்வர்டைஸ்மெண்ட் எப்போ வரப்போகுதுன்னா வர ஏப்ரல் மாசத்துலேருந்து திருவிழா ஆரம்பிக்குது. எஸ்எஸ்சின்ற திருவிழா ஏப்ரல் மாசத்துலேருந்து ஆரம்பிக்குது. சிக்ஸ்டீன் டேட் ஆஃப் அட்வர்டைஸ்மெண்ட் வருது. க்ளோசிங் டேட் மே பதினஞ்சு முடியுது. இதோட எக்ஸாம் வரப்போகுது, எப்போ வரப்போகுது? ஜூன் ஜூலையில். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஜூன் மாதம் ஆரம்பிக்குதா? ஒரே ஒரு எக்ஸாம் மட்டும் ஜூன் மாதம் ஆரம்பிக்குது. எப்போ முடியுது? டிசம்பர்ல முடியுது. அப்போ கிட்டத்தட்ட பார்த்துக்கோங்க. அப்போ கிட்டத்தட்ட பார்த்துக்கோங்க, நம்ம எப்ப இருந்து பிஸியாக போகிறோம்? ஃப்ரம் ஏப்ரல்ல இருந்து எப்போ வரைக்கும்? டிசம்பர்ல இருந்து. இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஓகேவா, ஏதாவது ஒரு டிகிரி இருந்தால் போதும், we can apply for all exams except இந்த செவன்த்தாக இருக்கக்கூடிய ஜூனியர் இன்ஜினியர் மட்டும். ஓகேவா? ஏன்னா இதுக்கு வந்து junior engineer J E, for S S C J E they can ask triple E, E C E, mechanical, civil, computer science, I T, இன்னும் மேபி ஆட்டோமொபைல், அவங்களுக்கு என்ன அந்த டைமில் வேக்கன்சி இருக்கோ இதுக்கு மட்டும் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தா மட்டும்தான் எழுத முடியும். அண்டு மற்ற எல்லாத்துக்குமே ஏதாவது ஒரு டிகிரி இருந்தால் போதும். இன்னொரு பியூட்டிஃபுல்லான விஷயம் என்ன அப்படின்னா, இதுலேயும் நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து என்ன சொல்றது, டென்த்து பாஸ் பண்ணால் போதும். டென்த்து பாஸ் பண்ணால் போதும், you can write இந்த எம்டிஎஸ். அண்டு வெறும் டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கேன் சார், நான் டென்த்து முடிச்சுட்டு டுவெல்த் வரைக்கும் தான் படிச்சிருக்கேன் அப்படின்றவங்க you can write C H S L. And all others degree holders you can write for you can you can appear for all the other exams, C G L, ஓகேவா, S I in Delhi police and central armed police. Yeah, இது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அண்டர் சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழே தான் வரும். அண்ட் இதுக்கான ஸ்டார்டிங் பேலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதிரே பார்க்க முடியாது. அண்டு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ எயித்து பே கமிஷன் வேற வரப்போகுது. ஓகேவா? அது மேக்ஸிமம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்லேயே அப்பியர் ஆயிரும், ஐ மீன் வந்துடும். ஓகேவா? ஸோ நீங்கள் எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க, எழுதுறீங்க, போஸ்டிங் வாங்குறீங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் சேலரி வாங்குறவங்க ஓகேவா? மேபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் you may get fifty or above forty five. Eight pay commission வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன்ப்பா. ஓகேங்களா? ஸோ மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், இது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு அவேர்னஸ் வீடியோவாக நாங்கள் கொடுக்கணும்னு நினச்சி தான் இந்த எஸ்எஸ்சி பற்றி நான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன். இதே தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னது, இப்போ பேங்கிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா அடுத்து ஐபிபிஎஸ் கால்ஃபர் பண்ணுவாங்க, Institute of Banking Personnel Selection. ஏன்னா ஆல்ரெடி எஸ்பிஐ கால்ஃபர் பண்ணி முடிச்சிட்டான், பிஓக்கு கிளர்க்குக்கெலாம் முடிச்சிட்டான். ஸோ இப்போ அதுக்கு அடுத்து வரப்போகிறது ஐபிபிஎஸ் தான். பட் இந்த எஸ்எஸ்சின்றதை யாருமே கண்டுக்கிறது இல்லை. ஏன் சார் இதுன்னு அவ்வளோ டஃப்பான ஒரு சிலபஸாக இருக்குமா, அவ்வளோ டஃப்பாக இருக்குமா, இதில் என்ன சிலபஸ் வரும்? மெயினாக அதோட சிலபஸ் பார்த்தீங்கன்னா same aptitude, reasoning, general English and general awareness. ஓகேங்களா? இது வந்து எஸ்எஸ்சிக்கும் இதுதான், பேங்கிங் படிக்கிறதுக்கும் இதுதான், ரயில்வே படிக்கிறவங்களுக்கும் இதுதான், அண்டு இன்சூரன்ஸ் படிக்கிறவங்களுக்கும் இதுதான். இதில் என்ன சார் மாற்றம் வரும்? ரயில்வேக்கு இது இருக்காது, மற்ற ஆப்டி ரீசனிங் ஜென்ரல் அவேர்னஸ் இருக்கும், அதுக்குள்ளே அந்த சைக்காலஜி இதெல்லாம் இருக்கும். பட் அதெல்லாம் ரீசனிங்குள்ளேயே ஆட் ஆயிரும். ஓகேங்களா? எஸ்எஸ்சிக்கு இது எல்லாமே இருக்கும். இந்த ஜென்ரல் அவேர்னஸில் ஜென்ரல் சயின்ஸுன்னு இருக்கும். இது வந்து என்சிஆர்டி சிலபஸை பேஸ் பண்ணி இருக்கும். ப்ளஸ் இந்த ஜிகே, கரண்ட் அஃபேர்ஸ் இது எல்லாமே காமன் தான். அடுத்து பேங்கிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா சேம் அதே என்ன சொல்கிறது, பேங்கிங் அவேர்னஸ் அதை பற்றி படிப்போம், கம்ப்யூட்டர் அவேர்னஸ் படிப்போம், and same G K current affairs. அடுத்து ரயில்வே, ரயில்வேக்கு எஸ்எஸ்சிக்கு என்ன நீங்கள் படிக்கிறீங்களோ அதே தான். அண்டு இன்சூரன்ஸ், இன்சூரன்ஸ்க்கு இந்த பேங்கிங்கை தூக்கிட்டு இன்சூரன்ஸ் அவேர்னஸ் படிக்க போகிறீங்க எக்ஸ்ட்ரா. இனிமேல் நான் சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமேப்பா இந்த நாலு பார்ட்டில் இந்த ஜென்ரல் அவேர்னஸ் பார்ட் மட்டும்தான் இந்த நாலு எக்ஸாமுக்கும் டிஃப்ரென்ஸாக இருக்கும்னு சொல்கிறேன். ஸோ இன்சூரன்ஸ்க்கு என்ன மாறும்? இன்சூரன்ஸ் அவேர்னஸ் மாறும். மற்றபடி G K current affairs it is common to all the exam. இப்போ சொல்லுங்க, எஸ்எஸ்சின்னு ஒன்று நம்ம எழுதலாமா எழுதக்கூடாதா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனுக்கு தமிழ்நாட்டிலிருந்து அப்பியர் ஆகிறவங்களோட எண்ணிக்கை ரொம்ப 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 கம்மி. நீங்களே நல்லா பார்த்துருப்பீங்க, நம்ம ஊருக்கு வர தேர்தல் அதிகாரியாக இருக்கட்டும், இல்லை சம்மதர் இதுவாக கூட, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு புயல் வருது, ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், வருஷம் வருஷம் சென்னையில் புயல் வருது, மழை வருது, மிதக்குது, இவ்வளோ நிலத்தை அழிச்சிட்டு போயிடுச்சு. நம்ம மத்திய அரசுக்கிட்ட வந்து கேட்குறோம், மானியம் கேட்குறோம், இந்த மாதிரி எங்களுக்கு இவ்வளோ டே டேமேஜாக இருக்குது, எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க. ஓகே, we will send ஒரு குழு அனுப்புகிறோம் அப்படின்னு அனுப்புகிறாங்க. யார் அவங்களாம்?
யாருப்பா அவங்களாம்? எல்லாருமே சென்ட்ரல் கவர்மெண்ட் அதிகாரிகள் தான். நான் சொல்றது ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு. இந்த மாதிரி ஒரு state government completely they are based only on central government. அப்போ நீங்கள் டைரக்டாக சென்ட்ரல் கவர்மெண்ட் அதிகாரியாக ஆகுறீங்க அப்படின்னா ஓகேவா, உங்களோட அதிகாரம் எந்த அளவுக்கு இருக்கும்? அதிகாரம்னா ஏய் ஏய் அப்படி அந்த அதிகாரம் கிடையாது, ஓகேங்களா? நமக்கான அந்த கிரீன் பென்னுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, நம்ம கையெழுத்து போட்டாதான் ஒரு விஷயம் நடக்கும்னு. அது நல்ல காரியத்துக்கு சொல்றேன், சொல்றது புரியுதுங்களா? அது எல்லாமே இதுக்குள்ளதாங்க இருக்கு. இந்த ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் இதுக்குள்ளதான் இருக்கு. சரி சார், இதுக்கு நீங்க என்ன சார் பண்ணுவீங்க? ஓகே, நாங்கள் வந்து இப்போ எங்களுக்கு வந்து படிக்க தான் ரெடி தான், we are ready தான், எங்களுக்கு இதை கைட் பண்ண தான் ஆள் இல்லை அப்படின்னா கிட்டத்தட்ட வந்துட்டு விஸ்டா அகாடமியில் in Erode and Salem branch ரெண்டு இடத்துலையுமே சொல்கிறேன், விஸ்டா அகாடமியில் ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனுக்குன்னே தனியாக கிளாஸஸ் போயிட்டுருக்கு. அண்ட் இது வரைக்கும் இதில் செலக்ட் ஆகி போனவங்க ஐபியில் இருக்காங்க, ஃபுட் கார்பரேஷனில் இருக்காங்க, அண்டு போஸ்ட் ஆஃபீஸில் ஐ மீன் நான் சொன்ன மாதிரி போஸ்டல் அசிஸ்டண்ட்டாக இருக்காங்க. ஓகே, பெரிய பெரிய போஸ்டிங்லேயும் இருக்காங்க, கிளரிக்கல் அந்த மாதிரியான போஸ்டிங்லேயும் இருக்காங்க. ஏன்னா பேஸ்ட் ஆன் the qualifications. ஓகேவா? நமக்கான பயம் என்ன, ஐயோ நான் டென்த்து தான் படிச்சிருக்கேன், டுவெல்த்து தான் படிச்சிருக்கேன், நான் எப்படி இவ்வளோ டஃப்பான சிலபஸ் படிக்கிறது? எல்லாமே ஒரே சிலபஸ் தாங்கண்ணா, நீ மட்டும் தனியாக ஒரு டஃப்பான சிலபஸ் படிக்க போகிறது இல்லை. அண்ட் யா என்சிஆர்டி சிலபஸ் அப்படின்றது உடனே வந்து ஐயோ சென்ட்ரல் போர்டு சிலபஸா ரொம்ப கஷ்டம். ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, கம்பேரிட்டிவ்லி ஸ்டேட் போர்டு சிலபஸா சென்ட்ரல் போர்டு சிலபஸான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்டேட் போர்டு சிலபஸ் தான் கொஞ்சம் கஷ்டம், சரிங்களா? நீங்கள் பாட்டுக்கு ஓகே அப்படியே சென்ட்ரல் போர்டுன்னா அப்படியே வந்து ஒரே பயம், அவங்க வந்து பயங்கர அட்வான்ஸ்டாக படிக்கிறாங்க, அவங்க ஒன்றும் வேற்று கிரகத்துலலாம் இல்லை, அவங்களும் நம்ம ஊரில் தான் இருக்காங்க. நம்ம இந்த ஸ்கூலில் படித்தோன்னா அவன் பக்கத்து தெருவில் அந்த ஸ்கூலில் படிப்பான், அவ்வளோதான் வித்தியாசமே தவிர்த்து சிலபஸ் ஒன்று தான். அதனால் வந்துட்டு பயந்துக்கெலாம் தேவையில்ல, தாராளமாக you can prepare for S S C. And அதுக்கான டைம் வந்துருச்சு. ஏன் சார் அதை இப்போ சொல்கிறீங்க அப்படின்னா, எல்லாருமே நானும் பார்த்துட்டு இருக்கேன், எந்த பக்கம் திரும்பினாலும் டிஎன்பிஎஸ்சி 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 தான். ஓகே, டிஎன்பிஎஸ்சிக்கு படிங்க, படிச்சு தான் ஆகணும். ஏன் டிஎன்பிஎஸ்சி தான் அப்படின்னு அழுத்தமாக சொல்கிறேன்னா, அவங்களுக்கும் குரூப் ஃபோர்னு நினைக்கிறேன், அதுக்கு முன்னாடி குரூப் ஒன்லாம் வரும். அவங்களுக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா குரூப் ஒன்று வந்து பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எக்ஸாம் வரப்போகுது ஜூனில். நம்ம இன்ஸ்டியூட்டாக இருக்கட்டும் இல்லை மற்ற இன்ஸ்டியூட்டாக இருக்கட்டும், இப்போலேருந்தே கூட்டம் கூட்டமாக அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு டிஎன்பிஎஸ்சியில். சரி சார், நீங்கள் அதுக்காக வந்து எஸ்எஸ்சிக்கு வந்துட்டு அட்மிஷன் எடுக்கிறதுக்காக பேசிகிட்டு இருக்கீங்களா? எனக்கு எஸ்எஸ்சிக்கும் அட்மிஷன்ஸ் ஆகிட்டு தான் இருக்குது, ரயில்வேக்கும் வந்துட்டு தான் இருக்காங்க, பேங்கிங்க்கும் வந்துட்டு தான் இருக்காங்க. பட் எங்களுக்கு என்ன ஒரு இது அப்படின்னா, எஸ்எஸ்சினா பயப்படுறாங்க.
ரொம்ப டஃப்பாக இருக்கும் சார், டயர் ஒன் எழுதணும், டயர் டூ எழுதணும். பேங்கிங்க்கு என்னப்பா எழுதுவ? ப்ரிலிமினரி பாஸ் ஆனால் தான் மெயின்ஸ் எழுதுவேன். மெயின்ஸ் பாஸ் ஆகிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணால் தான் போஸ்டிங் போடுவான் பிஓக்கு. சேம் ப்ராசஸ் தானே இங்கேயுமே. அங்கே நீ உழைக்கிறத இங்கே கொஞ்சம் சேர்த்து உழைச்சனா உன்னோட கெரியர் வந்து நல்லா ஜம்முன்னு போய் உட்காந்துக்கலாமே. சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்பளம்லாம் வந்து இனி எங்கேயோ போய் நிற்க போகுது. ஆஃப்டர் this eighth pay commission எங்கேயோ போய் நிற்க போகுது. ஈவன் ஃபார் டிஎன்பிஎஸ்சிக்கும் தான். அன்னைக்கு அதை பற்றியும் கூட ஒரு வீடியோ போட்டிருப்போம். So what we are requesting for all the all of our ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை படிக்கணும்னு நினைக்கிறாங்க பட் ஆனால் சில விஷயங்கள் தடுக்குது, இந்த பயம் வந்து எங்களை தடுக்குதுன்னு நினைக்கிறவங்களுக்கு there is nothing to worry. நீ எதை தொட்டாலும் கஷ்டமாக தான் இருக்கும். கஷ்டம்னா கஷ்டப்பட போற, மண்ணள்ளி கொட்ட போற அந்த கஷ்டம் இல்லை. சிலபஸ்ன்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். Reason behind it, note down our population and note down our degree holders. ஓகேவா? எல்லாமே இன்னைக்கு நம்ம ஈஸியாக சொல்ல முடியாத அளவுக்கு போயிடுச்சு. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ எஸ்எஸ்சி படிக்கிறோம், நம்ம ஏன் பேங்கிங் எழுதக்கூடாது? பேங்கிங் படிக்கிறோம், நம்ம ஏன் ரயில்வே வரப்ப ரயில்வே எழுதக்கூடாது? இன்சூரன்ஸ் எக்ஸாம் படிக்கிறோம், நம்ம ஏன் வந்து எஸ்எஸ்சி பேங்கிங்லாம் எழுதக்கூடாது? இப்படி ஜஸ்ட் திங்க் பண்ணுங்க. நான் பேங்கிங் எழுதுனா பேங்கிங் மட்டும்தான் எழுதுவேன் அப்படின்னா, பேங்கிங்க்கு மட்டும் எழுதுறப்போ தமிழ்நாட்டுக்குன்னு மொத்தமாக பத்தாயிரம் வேகன்சி கேட்குறாங்கன்னா தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு எழுநூறு எட்நூறு இல்லை ஆயிரம் வேகன்சி தான் கேட்பாங்க. அங்கே நம்ம லாக் ஆகும். பட் படித்து வச்ச படிப்பை ஏன் வேஸ்ட் பண்ணணும்? We need a job. நமக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் வேணும். அதுக்கு என்ன பண்ணணும் அதை தான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. அண்டு டெஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க் நான் வந்து போட்டுடுறேன். அண்டு இந்த எக்ஸாம்ஸில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எப்படி படிக்கணுன்னே தெரில சார், இதோட சிலபஸ்லாம் எங்களுக்கு நெட்டில் எடுக்க தெரியல, இதுக்கான ஒரு அவேர்னஸ் மாதிரி எங்களுக்கு கொடுங்க, இதை நாங்கள் வந்து எங்கே வந்து பார்க்கணும் வைக்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் இன்ஸ்டியூட்டுக்கு வந்து அட்மிஷன்லாம் போட வரானப்பா. ஓகேவா? நீங்கள் வந்து அட்மிஷன் போட்டு படிக்கலாம், அதுக்கணும் அதுக்கெல்லாம் வேணாம், நான் வீட்லேயே உட்காந்து படிச்சுக்கிறேன் அப்படின்னாலும் ஓகே. பட் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் சார், நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம அகாடமி ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சத்தி ரோடு போகிற வழியில் ராதா ஸ்போர்ட்ஸ்ன்னு இருக்கும், பக்கத்தில் சிட்டி யூனியன் பேங்க் இருக்கும். அந்த ராதா ஸ்போர்ட்ஸ் பில்டிங்கில் தேர்ட் ஃப்ளோரில் தான் நம்ம விஸ்டா அகாடமி லொக்கேட் ஆயிருக்கு. அங்கே டைரெக்டாக வந்தீங்கன்னா இந்த ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சிஜிஎல்ல என்னென்ன போஸ்டிங்லாம் மேடம் இருக்குது அப்படின்னா இங்கே நம்ம அட்மின் இருக்காங்க. ஈவன் நீங்கள் நம்மளோட காண்டாக்ட் நம்பர் இருக்கும், கூகுளில் விஸ்டா அகாடமி அடிச்சிங்கனாலே டேரெக்டாக வந்துடும். அண்ட் நம்மளோட வெப்சைட்டும் இருக்கும். டேரெக்டாக வாங்க, டேரெக்டாக வந்துட்டும் சில விஷயங்கள் கேதர் பண்ணிட்டு போங்க அப்படின்னா உங்களுக்கான தெளிவான மைண்ட் வரும். அண்ட் ஒரு நல்ல ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு எல்லாமே, ஏன்னா ஒரு சிலர் நானும் கேள்விப்பட்டேன், பேங்கிங்லாம் ஒரு சில போஸ்டிங்லாம் வரும். நடுவில் இப்போ கூட லோக்கல் பேங்கிங் ஆஃபீஸர்ஸ்லாம் கேட்டாங்க, நான் கேட்டேன் ஏன் அப்ளை பண்ணல சார்? எட்நூற்றம்பது ரூபா சார், தொள்ளாயிரம் ரூபா சார். ஓகே, அக்செப்டபிள், நிறைய காசு கேட்குறாங்க அப்ளிகேஷன்றப்ப நான் அப்ளை பண்ணலன்னு சொல்கிறீங்க. பட் நம்ம அதை விட எவ்வளோ செலவு பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் ரீசார்ஜ், இன்ஸ்டாகிராம் இல்லாமல் நம்மளால் இப்போ உயிர் வாழ முடியல, அந்த அளவுக்கு போயிடுச்சு நம்மளோட இந்த ஜென்ரேஷனோட இதெல்லாமே. யா சிலர் இருக்காங்க, நான் எல்லாத்தையும் சொல்லலை. யார் என்கிட்ட இந்த ரீசன் சொல்கிறாங்களோ அவங்களே சொ இன்ஸ்டா, யூடியூப், நான் எல்லாத்துலேயுமே இருக்கேன் சார். ஆல் சோசியல் மீடியாஸ் நான் யூஸ் பண்ணுறேன் சார். ஸ்னாப் சாட்லேருந்து எல்லாமே அதுக்கு நம்ம செலவு பண்ண முடியுது. ஒரு எட்நூறுரூவா ஒரு முதலீடாக போட்டோம் அப்படின்னா மேபி அதில் நமக்கு போஸ்டிங் கிடச்சிருச்சுன்னா போக மாட்டோம்னா சொல்லுவோம். Why we are wasting our என்ன சொல்கிறது நாலேஜ். நம்ம படித்து வச்சுருக்கோம், அந்த நாலேஜ் ஏன் வேஸ்ட் பண்ணணும்? நம்ம டைம் ஏன் வேஸ்ட் பண்ணணும்? இந்த வருஷம் பேங்க் எக்ஸாம் போனால் திரும்ப அடுத்த வருஷம் தான் வரும். நடுவில் இவ்வளோ விஷயம் இருக்கேப்பா, தூக்கி தான் கொடுக்குறாங்க, அவ்வளோ கொடுக்குறாங்க, நம்ம தான் எடுத்துக்க மாட்டேங்கிறோம் அப்படின்றது தான் எங்களோட ஒரு சின்ன மன வருத்தம். இதை வந்து நாங்கள் எப்படியாவது உங்களை என்ன சொல்கிறது ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணியே ஆகணும் தான் இப்போ இந்த வீடியோ போட்டிருக்கோம். ஸோ ஸோ இந்த ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனை பற்றி இன்னும் நாங்கள் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும் சார். ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி எங்களுக்கு கொஞ்சம் அவேர்னஸ் கம்மியாக தான் இருக்குது. எங்களுக்காக கற்றுக்கிறோமோ இல்லையோ, எங்களுக்கு அடுத்து வர ஜென்ரேஷனுக்கோ இல்லை என்னோட தம்பிக்கோ தங்கச்சிக்கோவாவது நாங்கள் இதை பற்றி சொல்லணும். ஸோ எங்களுக்கு உங்களோட காண்டாக்ட் நம்பர்ஸ் ஏதாவது கொடுத்தீங்கன்னா பரவாயில்லனா இந்த கீழே டிஸ்கிரிப்ஷனில் அண்டு இப்போ வீடியோலேயே கீழே உங்களுக்கு நம்பர்ஸ் போயிட்டே தான் இருக்கும், காண்டாக்ட் பண்ணுங்கள். திரும்ப சொல்கிறேன், ஏப்ரல் பதினாறுலேருந்து அப்ளிகேஷன் டேட் ஆரம்பிக்குது. நவம்பர் ஐ மீன் டிசம்பரில் எக்ஸாம். இந்த வருஷம் ஃபுல்லாக நீங்கள் பிஸியாக தான் இருப்பீங்க. ஒன்ஸ் நீங்கள் எஸ்எஸ்சி ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனை உள்ளே வந்துட்டீங்க, எழுத ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, சரி சார் இப்போ நான் இதை எழுதுனேன்னா மற்றதெல்லாம் வந்துட்டு நான் எப்படி சார் படிக்கிறது? பேங்கிங்க்கெலாம் நான் ரொம்ப தீவிரமாக படிச்சுட்டு இருக்கேனே, ரயில்வேக்கு படிச்சுட்டு இருக்கேனே. அதுக்கு தான் தெளிவாக சொன்னேன், சிலபஸ் எல்லாத்துக்கும் காமன் தான். அந்த என்னென்னலாம் டிஃபர் ஆகும் அப்படின்ற விஷயங்கள் நீங்கள் நேரடியாக வந்தால் நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா எலாபரேட்டாக பேசலாம். அண்ட் அதே மாதிரி இந்த சிலபஸ் பற்றின வீடியோவும் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கம்ப்ளீட்டாக ஃபுல் டீட்டெயில்டாக கொடுக்குறேன். இப்போதைக்கு make use of the tentative calendar, ஓகேங்களா? கொடுத்துருக்க கேலண்டரை யூஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. Those who completed degree twenty twenty ஃபோரில் யார் யாரெல்லாம் டிகிரி முடிச்சிட்டீங்களோ ரெடியாக இருங்க, விளையாட ஆரம்பிக்கலாம். Okay, thank you.